மிலாடி நபி தினத்தை முன்னிட்டு கோவை சுகுணாபுரம் பகுதியில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணி மதராசாவில் படிக்கும் குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கி மிலாடி நபி வாழ்த்து தெரிவித்தார். கோவை சுகுணாபுரம் பகுதியில் உள்ள அரபு பாடசாலையில் படிக்கும் குழந்தைகள் நபிகள் நாயகத்தின் போதனைகளை விளக்கும் விதமாக ஊர்வலமாக சென்றனர். அவர்களுக்கு முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணி இனிப்புகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்வில் அப்பகுதியைச் சேர்ந்த ஜமாத் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஏராளமான இஸ்லாமிய சிறுவர் சிறுமியர்களும் மற்றும் அதிமுக முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மிலாடி நபி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் மிலாது நபி விழாவை முன்னிட்டு ஏழைகளுக்கு உணவு வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இறை தூதர் முகமது நபிகள் பிறந்த நாளை மிலாது நபி விழாவாக உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் கொண்டாடி மகிழ்கின்றனர். அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் மிலாது நபி விழாவை ஒட்டி 18 வாலிபர்கள் தர்கா வளாகத்தில் உலக நன்மை வேண்டி அனைத்து சமுதாய மக்கள் ஒற்றுமைக்காகவும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து நபிகள் நாயகத்துக்கு புகழ் மாலை ஓதப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட அனைத்து சமுதாய மக்களுக்கும் நெய் சோறு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதாவது இன்று 18 வாலிபர் தர்காவிலே 11 நாட்கள் மௌலூஸ் புகழ் மாலை சிறப்பாக ஓதப்பட்டு வந்தது. இன்று கடைசி தினமாக இன்று மௌலூத் ஷரீப் ஓதி மக்களுடைய நல்வாழ்வுக்காகவும் அனைத்து சமுதாய மக்களுடைய நல்வாழ்வுக்காகவும் துவா செய்து இந்த நார்சா வழங்க.